கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களாம் காரியக்காரன், கஞ்சா குடிக்கிறவங்க மட்டும் என்ன இழுச்ச வாங்கலா? இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் தலை சிறந்த கஞ்சா குடிக்க ஒருத்தவர் இரும்பு கம்பியை ஒன்று எடுத்துகிட்டு போய் ரோட்டில் இருக்க சிசிடிவி கேமராவை உடைக்கிறாரு. பக்கத்தில் கரண்ட் கம்பி இருக்கு அப்படின்றத மறந்துட்டு செய்கிறாரு. மறந்துட்டு செய்கிறாரா இல்லை வேணும்னே செய்கிறாரான்னு தெரியலை. ஏன் அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாலே நம்ம கவர்மெண்ட்டு பத்து லட்ச ரூபா கொடுக்குது. கஞ்சா குடிச்சிட்டு கரண்ட் கம்பியில் கையை வச்சு செத்தா ஒரு அஞ்சு லட்சமாவது கொடுக்காதா அப்படின்ற அல்பாசையில் செஞ்சிருப்பார் போல. சரி, இவர் ஏன் இந்த கேமரா உடைக்கணும் அப்படின்னு தெரியணும்ல. இவர் என்ன செஞ்சிருக்காரு, டெய்லி கஞ்சா குடிச்சிட்டு ரோட்டில் போகிற வர பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பிழுத்துக்கு இருக்காரு. குறிப்பாக ஸ்கூலுக்கு போகிற வர பொம்பளை பிள்ளைகிட்ட. இது என்ன செஞ்சுட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த இடத்துல இருக்கவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸும் சிசிடிவி கேமரா பார்த்தோன்னே இவன் தான் இந்த மாதிரி வேலை செஞ்சது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு போட்டு போய் நொங்கு நொங்கு நொங்கிட்டாங்க. வெளியே வந்தவன் என்ன செஞ்சிருக்கான், என்னை காட்டி கொடுத்தது இந்த சிசிடிவி கேமரா தானே அப்படின்னு சொல்லி மறுபடியும் கஞ்சா குடிச்சிட்டு கேமராவை உடைக்க போயிருக்கான். கொடுமையான விஷயம் என்னன்னா, கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலந்துட்டாங்க, போதை ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அறுபது பேரோட போயிருச்சு. இதே கஞ்சால போதை ஏறும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கெமிக்கலை கலந்து வித்தானா தமிழகம் முழுக்கும் எத்தனை இறப்பு விழுகும் அப்படின்றத கணக்கிடவே முடியாது.